என்னை வழிபடும் குடும்பத்தை எப்படியும் வாழ வைத்தே தீர வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன். பரம்பொருளே, பராசக்தியே, பரந்தாமரே, படைப்பவரே, உங்கள் முடிவென்ன? பொறுமையோடு பேசி வாங்க வேண்டியதை போராடி வாங்கும் நிலைக்கு என்னை ஆளாக்கி விடாதீர்கள். சொல்லுங்கள்.
உனக்கு என்ன வேண்டுமோ கேள்.
தந்தையே, இதுவரை இதிகாச புராணங்களிலே இல்லாத ஒன்றை நான் கேட்கப் போகிறேன். இந்த வினாடி முதல்.
இந்த ஆண்டவன் மாயாண்டி சுடலை மாடனுக்கு மணிமகுடம் தட்டம் வேணும்,
மாடனுக்கு மணிமகுடம் தட்ட வேண்டும்,
மாடன் பூசை நடத்த வேண்டும்,
மாடன் பூசை நடத்த வேண்டும்.
மாயாண்டி முன்னாலே
மாயாண்டி முன்னாலே
பெமுகம் போட்டல்லவா.
அல்லவோ.